ஒரே ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு பல்லாரியும் போதுங்க, நமக்கு சூப்பரான evening snacks ஈஸியாக செஞ்சிடலாம். அதே சமயம் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த உருளைக்கிழங்கை நம்ம நம்ம வந்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி நம்ம சீவோம் பார்த்திங்களா, பீட்ரூட்லாம் சீவோம்ல, அதில் சீவி எடுத்துக்கலாம். சீவி எடுத்ததுக்கப்புறம் அந்த பீ அந்த உருளைக்கிழங்குல உள்ள அந்த தண்ணிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அதை நல்லா புழிஞ்சி நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அந்த மாதிரி புழிஞ்சி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அது கூடவே ஒரு பல்லாரி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம வந்து இந்த இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக காரத்துக்கு வந்து மிளகாத்தூள், நல்லா மணமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி கறி மசாலா தூள் மூணும் வந்து சேர்த்துருக்கேன். கறி மசாலா தூள்லாம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்டியாக மணமாக இருக்குங்க நமக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பே நம்ம வந்து போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவுனா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். நல்லா இந்த பல்லாரிலாம் நம்ம வெட்டி போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதெல்லாம் உதுத்து விட்டு நல்லா ஒரு சேர பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த சமயம் நமக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டுச்சுதுன்னா மட்டும் லைட்டாக தொளிச்சிக்கோங்க. மேக்ஸிமம் தண்ணி தேவைப்படாது, தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக லைட்டாக தொளிச்சிட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளவே நமக்கு சைடில் எண்ணெயும் நல்லா ஹீட் ஆகிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெயில் இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக எடுத்து போட்டுக்கலாம். ஷேப்லாம் இதுக்கு முக்கியம் இல்லைங்க, சும்மா நம்ம நார்மலாக போட்டு பக்கோடா மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் வேகட்டும். நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து பொரித்து எடுக்க போகிறேன். நல்லா இந்த மாதிரி செவக்க வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சின்ன பசங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. நம்ம ஒரே ஒரு உருளைக்கிழங்கும் ஒரே ஒரு பல்லாரியும் தாங்க சேர்த்தோம். இதுக்கே நமக்கு வந்து எவ்வளோ கனம் வந்திருக்குன்னு பாருங்கள். டீ போடுறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த snacks வந்து வீட்டில் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும், பெரியவங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இன்றைக்கி சாயந்தரமே இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுப்பாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், thanks for வாட்சிங்.